Students, good morning to all. Welcome to Bio World twenty twenty channel. மாணவர்களை, இப்போ நம்ம பார்க்க போகிறது சுவாலஜியில் வந்து பாடம் ஐந்து அலகு மூன்று செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் வந்து என்னென்ன டாபிக் உள்ள படிக்க போகிறோம் அப்படின்னா, செரிமான மண்டலம், உணவு செரித்தல் மற்றும் செரிமான நொதிகளினுடைய பங்கு, புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகள் ஆகியவை உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாதல். அப்புறம் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் கழிவு வெளியேற்றம், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளினுடைய கலோரி மதிப்பு. அப்புறம் இறுதியாக ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் உணவூட்ட மற்றும் செரிமான குறைபாடுகள். இந்த மொத்தத்தில் ஆறு தலைப்புகள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ பாடத்துக்குள்ளே வருவோம். இப்போ மாணவர்களே, உங்களுக்கு தெரியும், நாம் வந்து பார்த்திங்கன்னா தினம் வந்து எவ்வளோ நேரம், மூணு நேரம் சாப்பிட்றோம். காலை, மதியம், இரவு, மூன்று நேரங்களில் வந்து நம்ம உணவு எடுத்துக்கிறோம், தெரியுங்களா? சரி, அதில் உதாரணத்துக்கு நம்ம காலையில் சாப்பிடல, மார்னிங் டிஃபன் சாப்பிடல, சிற்றுண்டி எடுத்துக்கொள்ள அப்படின்னா என்னாகும்? கொஞ்சம் நேரம் கழித்து பத்து பதினோரு மணி ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது. நண்பகல் வரும்போது நீங்கள் என்ன உணர்றீங்க? ஒரு டயர்ட்னஸ். பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடாம இருந்ததுக்கு ஒரு மயக்கம் வரலாம், கிறுகிறுப்பு, ஒரு சோர்வு ஏற்படலாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம உண்ணக்கூடிய உணவில் அது காலையிலையும் சரி, மதியமாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வந்து நம்ம என்ன செய்தது, நமக்கு ஆற்றல் தருகிறது. அந்த எனர்ஜி ஆற்றல் தருவதனால தான் நம்ம அந்த நாள் முழுக்க சுறுசுறுப்பாக ஒரு எந்த சோர்வும் இல்லாமல் இருக்க முடியுது. அப்போ உணவு அப்படிங்கிறது நம்ம அனைவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்போ உணவு தேவை. மனிதனுடைய அடிப்படை தேவையில் என்னது மெயினாக வந்து உணவு, அப்புறம் உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து உணவு தான் முக்கியமானது. ஏன்னா உணவு இல்லை அப்படின்னா மனிதனால் என்ன செய்ய முடியாது, உயிர் வாழ முடியாது. அப்போ நம்ம உணவை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அது நம்ம உடலுக்கு ஆற்றலை தருகிறது. ஆற்றல் மட்டும் இல்லைங்க, அது இல்லாமல் என்னென்ன அந்த உணவு செய்யுது அப்படிங்கிறத பாருங்கள். அதில் என்னென்ன பண்ணுது நமக்கு? ஆற்றல் மட்டும் அளிப்பதுடன் உடல் வளர்ச்சி. உடல் வளர்ச்சின்னு என்னது? பிறந்த குழந்தை வந்து நாளுக்கு நாள் என்ன ஆகுது, வளருது பார்த்திங்களா? ஒரு வயசு ரெண்டு வயசுன்னு அப்படி வளர்கிறதுக்கு உடல் வளர்ச்சிக்கு வந்து இந்த உணவு வந்து தேவைப்படுது. அப்புறம் அது இல்லாமல் பழுதுபட்ட திசுக்கள், உடம்புல வந்து முன்னாடி உருவான திசு என்னாக வயதாக வயதாக அந்த திசுக்கள் என்னாக பழுதுபடலாம் அல்லது அந்த திசு வந்து என்னது சேதம் வரலாம். அப்போ அந்த திசுக்கள் அதை வந்து புதுப்பிக்கணும். அந்த இடத்துல வந்து என்ன ஆகணும், திசுக்கள் புதுப்பிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு தேவையான ஆற்றல் எங்கேருந்து கிடைக்குது? இந்த கரிம பொருள் வந்து கிடைக்குது. கரிம பொருள் வந்து என்னென்னா அவங்க உணவுலேருந்து கிடைக்கிறது. கரிம பொருள்னது கார்போஹைட்ரேட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கார்பன் இருக்கக்கூடியது. அதெல்லாம் வந்து நமக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக கிடைக்கிது, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல நடக்கக்கூடிய உடற்செயலியல் பணிகள். உடற்செயலியல் பணிகள் என்ன அர்த்தம்? நம்ம உடம்புல வந்து நிறைய பணிகள் நடக்குது. இப்போ சுவாசித்தல் நடக்குது. அது இல்லாமல் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த செரிமான நிகழ்ச்சி, கழிவு நீக்கம், இந்த மாதிரி பல உடற்செயலியல் பணிகள்லாம் நடக்கணும் அப்படின்னா அந்த உணவு அப்படிங்கிறது தேவைப்படுது, புரியுதுங்களா? இது வந்து நம்ம ஒழுங்குபடுத்துறது, உடம்பினுடைய பணிகளை ஒழுங்குபடுத்த நம்ம எடுத்துக்கிறோம். அதில் கார்போஹைட்ரேட்டு, புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள், நார்ப்பொருட்கள் மற்றும் நீர், இது பூராமே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் உள்ளே வந்து உட்பொருளாக காணப்படுகிறது, புரியுதுங்களா? என்னென்ன சொல்லியிருக்கு, நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் வந்து எது எது இருக்குதுங்கிறாங்க? கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, வைட்டமின், தாது உப்புக்கள், நார்ப்பொருட்கள் மற்றும் நீர். இது எல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் இருக்குது. அதனால் நம்ம உணவை வந்து எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து எங்கேருந்து உணவு எடுத்துக்கிறோம்? தாவரங்கள் மற்றும் விலங்குகள்லேருந்து உணவு எடுத்துக்கிறோம். தாவரங்கள்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா வெஜிடேரியன் சொல்கிறோம். இறைச்சி எடுத்துக்கிறோம் பார்த்திங்களா, மாமிச உணவெல்லாம் எடுத்துட்டோம்னா அது என்னது, என்வின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா. அப்போ விலங்குகள்லேருந்து நம்ம உணவு பெறுகிறோம். நமக்கு தேவையான உணவு தாவரங்கள், விலங்குகள்லேருந்து நம்ம பெறுகிறோம். அப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து பார்த்திங்கன்னா அது ஆக்சுவலாக வந்து பெரிய மூலக்கூறுகள், புரியுங்களா? நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, அதில் இருக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எப்படி இருக்கும்? பெரிய மூலக்கூறுகள். அதை வந்து என்ன செய்யாதுன்னா நம்ம சாப்பிட்ட உடனே வாய்க்குள்ளே போட்டு முழுங்குறோம். என்ன ஆகுது, அது வந்து நேரடியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு, திசுக்களுக்கு என்ன செய்யாதான், போகாது, எடுத்துக்காது. அதை வந்து என்ன செய்ய முடியாது, எடுத்துக்காது, புரியுதுங்களா? ஏன்னா மூலக்கூறுகள் பெரிய மூலக்கூறுகள். அதனால் நம்ம அந்த செல்களை வந்து அதை என்ன செய்ய முடியாது, எடுத்துக்க முடியாது. அதாவது அது மூலக்கூறுகள் உள்ள நுழைய முடியாது. அதனால் என்ன வேண்டி இருக்குது, அந்த பெரிய மூலக்கூறுகள் உடையணும். இப்போ லட்டு இருக்குன்னா அந்த லட்டு உடைச்சா பூந்தியே வருதில்ல, அதே மாதிரி பெரிய மூலக்கூறை பகுத்து உட்கிரகிக்கும் தன்மைக்கேற்ற அந்த சிறிய மூலக்கூறுகளாக மாற்றுவதற்கு என்ன தேவைன்னா நம்ம உடம்புல வந்து செரிமான மண்டலம் தேவை.
ஒரு மிஷின் மாதிரி இது, புரியுதுங்களா? எப்படி வந்து மில்லில் வந்து ஒரு பெரிய நம்ம போய் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அரிசி போய் மாவு அரைக்கிறோம், இந்த மாதிரி மிளகாய் மிளகாத்தூள் அரைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி உள்ளே போடக்கூடிய உணவு வந்து பெரிய மூலக்கூறு. உள்ளே போய் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செரிமான மண்டலம் அதை என்ன செய்தான், சிறிய மூலக்கூறாக மாற்றுது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு பேர் என்னது? செரிமான மண்டலம் அப்படிங்கிறது நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? மனிதர்களுக்கு விலங்குகளுக்கு அது முக்கியமாக தேவை. தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, சார் தாவரங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா சார் அப்படின்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தாவரங்கள் என்ன செய்தான், தானே உணவு தயாரித்து கொள்கிறது. ஏன்னா அதுக்கு அந்த பவர் இருக்குது, தானே உணவு தயாரிக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆட்டோட்ராப்ஸ், தன்னூட்ட உயிரிகள். அதாவது தானே உணவு தயாரிக்கிறதுனால அதுக்கு பேர் தன்னூட்ட உயிரிகள். அதுக்கு செரிமான மண்டலம் தேவையில்லை. புரியுதுங்களா? அதுக்கு தேவையில்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா அது எதை பயன்படுத்தி இந்த உணவை தயாரிக்குது? அதாவது உணவூட்ட பொருட்கள், அதாவது என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு, நீர் மற்றும் மின் பகு பொருட்கள், இதை வந்து புறச்சூழலிலிருந்து பெற்று இந்த இரத்த சுற்றோட்டத்தின் வழியாக செல்களில் கொண்டு சேர்ப்பது செரிமான மண்டலத்தினுடைய முக்கியமான பணி. மனிதனில் வந்து நடக்கக்கூடிய அந்த செரிமான மண்டலம் என்ன வேலை செய்யுதுன்னா, உணவூட்ட பொருள் மற்றும் நீர் மற்றும் மற்ற பொருட்கள்லாம் வெளியிலேருந்து நம்ம செய்கிறோம், வாய் வழியாக உள்ளே போகிறோம். உள்ளே அனு அனுப்பினோடனே அதை உள்ளே வாங்கி அந்த செரிமான மண்டலம் என்ன பண்ணுமா, அதை ஆற்றலாக மாற்றி எங்கே போகுது, ரத்தம் வழியாக எல்லா செல்லுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தான் யாருடைய வேலை, இந்த செரிமான மண்டலத்தினுடைய முதன்மையான பணி அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம செரிமான மண்டலம் அப்படிங்கிறத பார்ப்போம். புரியுதுங்களா? அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு என்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? செரிமான மண்டலத்துக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரொடக்ஷன், உணவு அப்படிங்கிறது எதுக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லி.